ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி கடைசி வெள்ளிக்கு ஒரு சூப்பரான மங்களகரமான ஒரு rangoli கோலமும், அப்புறம் நாளைக்கு சுதந்திர தினம், அதுக்காக ஒரு கொடி கோலமும் போட்டிருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான், நீங்க என்ன போட போறீங்க அப்படின்றத இந்த இரண்டு கோலத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம கடைசி ஆடி செவ்வாய்க்கு போட்டிருந்த ரெண்டாவதா போட்டிருந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ்ல பேலன்ஸ் இருக்கு, படிக்கிறேன் கேளுங்க. சோனியா சிஸ்டர் கமெண்ட்லேருந்து படிக்கணும். சோனியா சிஸ்டர் தான் வெரி நைஸ் கோலம் அப்படின்னு சொல்லி ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்தது ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு, நிறைய ஷவரு, நிறைய ரோஸ் ஃப்ளவர், நிறைய சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்து மூணு கோலமும் சூப்பர் அக்கா, நான் இரண்டாவது கோலம் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister, கண்டிப்பா போட்டிருப்பீங்க, அருமையா இருந்திருக்கும். அடுத்ததா பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் தான் சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. Next Kavisurya sister தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா அன்பு ஐடியிலேருந்து தான் அம்மா அருமை சூப்பர் மூன்று கோலமும் சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much பட்டு சிஸ்டர்னு நினைக்கிறேன். Thank you so much பட்டு சிஸ்டர். இந்த ஹார்ட்டை விட டபுள் ஹார்ட்டை நான் உங்களுக்கு அனுப்புறதா நினச்சிக்கோங்க. வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா நம்ம சரஸ்வதி சிஸ்டர் ஐடியிலேருந்து சரஸ்வதி சிஸ்டர் தான் சிம்பிளி சூப்பர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்ததா நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்து தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்ததா சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததா நம்ம கவிதா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்ததா கலைச்செல்வி சிஸ்டர் தான் ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததா நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. என்ன பாட்டுனா, என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கோலத்திலே கோலத்திலே காக்க வைத்தாய் நீதான், மூன்று கோலமும் சூப்பர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா நிறைய ஹார்ட்டு கொடுத்து கமெண்ட்டை கலக்கலா அனுப்பியிருக்காங்க நம்ம உமா சிஸ்டர். நம்ம உமா சிஸ்டருக்கு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு கிளாப் பண்ணுவோமா? ரொம்ப அழகா கமெண்ட் பண்றாங்கல்ல. Thank you so much Uma sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. நான் மட்டும் இல்லை, நம்மளோட எல்லா சிஸ்டர்ஸும் உங்க கமெண்ட்டை பார்க்க ஆவலா இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன பாட்டோட வருவீங்க அப்படின்ற ஒரு ஆவலோட இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you so much Uma sister. அடுத்ததா மணிகண்டன் ஐடியிலேருந்து மணிமேகலை சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து வாய்ஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க Manimekalai sister. Thank you so much Manimekalai sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா இந்த செவ்வாய்க்கிழமைக்கு போட்ட வீடியோவுக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிச்சாச்சு. புதன்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. இந்த கோலத்தை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இந்த rangoli kolam போட போறீங்களா, இல்லை அடுத்து ஒரு கொடி கோலம் போட்டிருக்கேன் அது போட போறீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க, நான் படிக்கிற கமெண்ட்டை கேளுங்க. நம்ம ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் அக்கா கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஷவரும் மூணு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததும் ஈஸ்வரி சிஸ்டர் தான் அதே கமெண்ட்டை ரிப்பீட்டாக அனுப்பியிருக்காங்க. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கும் உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக நம்ம கலைச்செல்வி சிஸ்டர் தான் ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததா தமிழ் செல்வி சிஸ்டர் தான் சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு தமிழ் செல்வி சிஸ்டர். அடுத்ததா நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட் கொடுத்து குட் நைட்ஸ் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் மார்னிங் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஸ்மைலும் ஹாய் how are you அக்கான்னு சொல்லி ஸ்மைலும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Gayathri sister hi Gayathri sister, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு இந்த கமெண்ட் கீழே சொல்லுங்கள் Gayathri sister. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் இரண்டு மைலும் அழகோ அழகுன்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. இந்த rangoli kolam முடிஞ்சிருச்சு. எவ்வளோ மங்களகரமாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாசல்ல போட்டு கலக்குங்க. இல்லை சுதந்திர தினத்துக்காக கொடி கோலம் போடணும்னாலும் இந்த கோலத்தை போட்டுக்கலாம். எந்த கோலம் போடுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நான் படிக்கிற கமெண்ட்டை கேளுங்க. அடுத்ததா அம்பாள் ஐடியிலேருந்தா மயில் கோலம் சூப்பர்னு சொல்லி ஷவரும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ambal sister. அடுத்தது நம்ம உமா சிஸ்டர் தான் மயிலா மயிலாடும் பாறையிலே நாங்கள் ஆடி இருக்கோம், மதுரை மீனாட்சி கோட்டையில மெடல் வாங்கியிருக்கோம், அம்மு போட்ட கோலம் எல்லாம் அதை பார்க்காம நாங்க இல்லை, மயில் கோலம் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டுக்கு எனக்கு ரிதமா பாடுறதுக்கு வரல sister. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு மிக்க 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 நன்றி. இப்படியே உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அடுத்தடுத்து நீங்க என்ன பாட்டுக்கு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். Thank you so much Uma sister. அடுத்ததா தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்தா ரெண்டு ஹா லைனுக்கு ஹார்ட் கொடுத்து சூப்பர் கோலம் சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devi Sri sister. அடுத்ததா நம்ம அன்பு சிஸ் அன்பு ஐடியிலேருந்து நம்ம பட்டு சிஸ்டர் தான் நினைக்கிறேன். கரெக்டாக சொல்லிட்டேன் நான் சிஸ்டர் பேரு பட்டுன்னு ஒரு நாள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அன்பு ஐடியிலேருந்து.
ஓகே, நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் நீங்கள் இந்த கமெண்ட் கீழே சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அம்மா அருமை கோலம் சூப்பர், ரொம்ப அழகா உள்ளதுன்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much பட்டு சிஸ்டர். அடுத்ததா ஈஸ்வரி கீர்த்தி இலே ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் அக்கா கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஷவரும் மூணு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. Already நீங்கள் இந்த கமெண்ட் இன்னைக்கு மூணு டைம் அனுப்பியிருக்கீங்க ஒரே வீடியோவில். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அருமையாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறது, சூப்பர் சிஸ்டர்னு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நானும் உங்களுக்கு நிறைய ஹார்ட் அனுப்புகிறேன், வந்துருச்சான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ரோஸ் ஃப்ளவர் கொடுத்து ஹார்ட் கொடுத்து ஸ்மைல் கொடுத்து ரெண்டு கோலமும் சூப்பர் அக்கா, உங்க வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு, நீங்க பாடுனாலும் அழகா இருக்கு, I miss you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. ஆமா, நான் புதன்கிழமை கோலத்துல அழகா பாடியிருந்தேன், எனக்கே தெரிஞ்சிச்சு. Thank you so much sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் இரண்டு மயில் கோலமும் அழகோ அழகுன்னு ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்களுக்கும் நான் நிறைய ஹார்ட் அனுப்புறேன். சோனியா சிஸ்டர் தான் மயில் தொகை விரித்து ஆடுவது போல் உள்ளது அம்முவின் கோலம், இரண்டு கோலங்களும் வெரி வெரி பியூட்டிஃபுல்னு சொல்லி நிறைய ரோஸ் ஃப்ளவர் கொடுக்குறாங்க. Thank you so much Sonia sister. Thank you thank you உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததா மாரீஸ்வரி ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Mariswari sister. அடுத்ததா நம்ம சுமதி சிஸ்டர் தான் ரொம்ப எளிதாக போடும் வகையில் உள்ளது, உங்க மயில் கோலம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்ததா மகா தமிழ் கோலங்கள்லேருந்து தான் பீகாக் கோலம் வெரி நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Maha sister. அடுத்ததா சரஸ்வதி சிஸ்டர் தான் அருமையான கோலம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் இரண்டும் சூப்பர் லவ் யூமான்னு சொல்லியிருக்காங்க. Love you love you Saraswathi sister. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததா கலைவாணி சிஸ்டர் தான் சூப்பர் அம்முன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaivani sister. கட கடன்னு எல்லா கமெண்ட்டும் படிச்சு முடிச்சாச்சு. இந்த ரெண்டு கோலத்துல எந்த கோலம் போட போறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எந்த கோலம் அழகா இருக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.